Hi friends, welcome to Cine Trends 3.0. தமிழ்நாட்டில் பெரியார் இருந்தார். நீயா நானாவில் கேரளா நடிகையை வாயடிக்க வைத்த நம்ம கரு பழனியப்பன். தந்தை பெரியாரின் 50வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு கடந்த 2017ஆம் ஆண்டு இயக்குனர் கரு பழனியப்பன் Neeya Naana நிகழ்ச்சியில் பெரியார் குறித்து பேசிய காணொலி தற்போது அதிக அளவில் பகிரப்பட்டு வருகிறது. அப்படி அவர் என்ன பேசினார்? வாங்க விரிவாக பார்க்கலாம். தந்தை பெரியார் நினைவு நாளான இன்று அவரது சிந்தனைகளையும் செயல்பாடுகளையும் மக்கள் பகிர்ந்து வரும் நிலையில் அவர் பற்றி நீயா நானாவில் இயக்குனர் கரு பழனியப்பன் பேசிய உரை அதிக அளவில் பகிரப்பட்டு வருகிறது. 2017ஆம் ஆண்டு விஜய் டிவியில் நீயா நானாவில் சாதி தொடர்பான விவாதங்கள் சிறப்பு விருந்தினராக மலையாள நடிகை பார்வதி நாயரும் இயக்குனர் கரு பழனியப்பனும் பங்கேற்றிருந்தனர். அப்போது பார்வதி நாயர் தனது பெயருக்கு பின்னால் ஜாதி பெயரை விரும்பி போட்டிருப்பதாக தெரிவித்திருந்தார். அப்போது நெறியாளர் கோபிநாத் கேரளாவில் கல்வியில் சிறந்த மாநிலமாகவும் கம்யூனிசம் வேலூன்றி இருக்கும் இடமாகவும் இருக்கிறது. தமிழ்நாட்டில் படித்த மக்களே முதலில் ஜாதி பெயரை போட மறுத்தார்கள். அங்கும் முற்போக்கு கருத்துக்கள் இருப்பதாகவே கட்டப்படுகிறது. ஆனால் அந்த மாற்றம் அங்கு ஏன் நடக்கவில்லை என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த பார்வதி நாயர், அங்கே அவ்வளவு முற்போக்கு இல்லை. கேரளா மக்கள் அந்த அளவுக்கு வரவில்லை. அவர்கள் சில சமயங்களில் பழமைவாதிகளாக உள்ளனர். ஜாதி அமைப்பு மக்களை பிரித்து பார்ப்பதாகவும் இல்லை. அவர்களின் தொழில் சார்ந்து உருவானதுதான். எல்லா ஜாதிக்கும் சமமான மரியாதை உள்ளது என்றார். அப்போது பேசிய கரு பழனியப்பன், தொழில் சார்ந்து ஜாதியால் பிரிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் ஆசிரியராக விவசாயியாக இருந்தார்கள் என்றால் சரி. என்ன மாதிரி கழிப்பிடம் கழுவுபவனான் எங்கிருந்தான்? உங்கள் வீட்டு கக்கூஸ் கழுவுறவன் எங்கிருந்தான்? அவனுக்கு ஒரு தொழில் வைத்திருக்கிறீர்கள் அல்லவா? அவனை அதே தொழில் செய்ய வைத்தீர்கள் அல்லவா? அவன் தன் பெயருக்கு பின்னால் என்ன ஜாதியை போட்டுக்கொள்வான்? அங்குதான் பிரச்சனை. புத்திசாலியாக இல்லாத ஆணை ஒரு பெண் காதலிப்பது இல்லை. அறிவாளியாக இருக்கும் வேண்டுமென்றால் நீங்கள் செல்வது சரி. இவ்வளவு கருத்து வைத்திருக்கும் பார்வதி நாயர் ஏன் ஜாதியை பின்னால் வைத்திருக்கிறீர்கள்? விட்டு விடலாமே என்று அவர் கேட்டார். என்றவுடன் நாயர் என்பது என்னுடைய பெயர் என பார்வதி நாயர் என சொல்வார். உடனே கரு பழனியப்பன், அப்போ உங்க அப்பா வேணுகோபால் பெயருக்கு பின்னால் நாயர் இல்லையே, எனக்கு அப்படி ஜாதி பெயர் போட வெட்கமாக உள்ளது. நீங்கள் இவ்வளவு நேரமாக கேட்டீர்கள். கேரளாவில் இவ்வளவு விஷயம் இருந்தாலும் ஜாதி பெயரை போட்டுள்ளீர்களே, அங்கு அது இல்லையே என்ற ஒரே ஒரு வித்தியாசம்தான். இங்கு பெரியார் இருந்தார், அங்கு பெரியார் இல்லை. எல்லா மாநிலங்களையும் எடுத்துக்கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் மட்டும்தான் 60 ஆண்டுகளாக பெயருக்கு பின்னால் ஜாதி பெயரை போட்டுக்கொள்வதற்கு வெட்கப்படுகிறார்கள் என்றார். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் புது புது தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Cine Trends 3.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.